ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுதுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? துலாம் ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு என்ன நடக்கும் என்பதை பார்ப்போம். வெளிநாட்டு முயற்சிகள் பலிதம் தரும். ரொம்ப நாளாக வெளிநாடு, வெளிமாநிலம் இந்த மாதிரி அமைப்புக்கு டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி அமைப்புக்கு இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு அது நிறைவேறும். தொழில் சிறக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. வருமான சிறப்பு இருக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறது. திருமணம் தடையின்றி கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஏப்ரல் மாதம் முதல் சனி பெயர்ச்சி வச்சு சொல்கிறேங்க. தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குது. சனி பகவான் எங்கே இருந்தாலுமே கெடுதல் தான் செய்வார். அவர் ஒரு இருள் கிரகம். அவருடைய கர்மா அதுதான். நம்ம கர்மாவை பாதிப்பதே அவருடைய கர்மா. ஆக தடைப்பட்ட 5ஆம் இடத்துல இருந்தார்ல, அப்போ 5ஆம் இடத்துல இருக்கும்போது குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணார் பாருங்க, அது கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான். தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதிர்ஷ்டம் செயல்படும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சித்திக்கும். 5ல் சனி இருந்தாலும், சனி 5ஆம் பாவத்தில் இருந்தாலே அனைத்தும் தடைபடுங்க. இதில் ஒரு வார்த்தையை சொல்ல முடியாது. இப்போ உள்ள கோல்சாரப்படி அது அமைப்பு. அப்போ குலதெய்வ வழிபாடு 5ஆம் இடம், அது செயல்படும். குழந்தை பாக்கியம் 5ஆம் இடம் செயல்படும். அதிர்ஷ்டம் 5ஆம் இடம் செயல்படும் கண்டிப்பாக. மே மாதம் முதல் நீங்கள் நினைத்தது எல்லாம் நடைபெறக்கூடிய அற்புதமான வருடமாக இது இருக்கும். குழந்தைகளுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அவர்களுக்கு அவருடைய முன்னேற்றத்தில் நீங்கள் அக்கறை கொள்வீர்கள். அவர்களால் லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. ஜூன் மாதம் ராகு பயிற்சி இல்லையா, புதிய தொழில் அமையக்கூடிய அமைப்பு, அதில் முன்னேற்றமும் நிச்சயம் கிடைக்குமுங்க. அப்போ இந்த துலாம் ராசிக்கு 2025ஆம் ஆண்டு எல்லா ராசியை காட்டிலும் துலாம் ராசிக்கு தான் நம்பர் 1ன்னு சொல்லுவேன். நல்ல அமைப்பாக இருக்கிறது. குருபகவானுடைய மாற்றமும் சனி பகவானுடைய மாற்றமும் ராகு பயிற்சியினால் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் அற்புதமாக இருக்கிறது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அற்புதமாக வருடமாக கண்டிப்பாக இருக்கும். இது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ தர்றேன். ஏறத்தாழ இதில் 800 வீடியோவுக்கு மேலே இருக்குது. பார்த்து பாருங்கள், தெளிவு பெறுங்கள். ஜாதக பலன்கள் எது வேண்டுமானாலும், திருமணம், இது கல்வி, உயர்கல்வி, வெளிநாடு வாய்ப்புகள், திருமணம் தள்ளி போகிறது ஏன், தொழில் செய்யலாமா, வேலைக்கு போகலாமா, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வாங்க. கிரக விளக்கத்தோடு நிறைவான பலன்களை சொல்கிறேன். இப்போ குலதெய்வத்தை வழிபடணுங்க. குலதெய்வம் இல்லாமல் எதுவும் இல்லை. குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபடுங்க. வருடம் 2 முறையாவது போகணும் அல்லது ஒரு முறையாவது போகணும். இஷ்ட தெய்வத்தை மனதால் நினச்சிக்கிட்டு இத்தனை அன்றாட கவனிங்க, கடமைகளை கவனிங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க.